வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு புக் வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் ஐயாவுடைய ஒரு புக்கு. இந்த புக்கோடைய தலைப்பை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். என்னோட ஃப்ரெண்டு கேட்டா, என்னப்பா நீ ரீசெண்டா படிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டா. அப்ப நான் சொன்னேன், இந்த ஜெயமோகன் ஐயாவுடைய இந்த புக்கு தான் சொன்னேன். ஆனா சொல்லும் போது ஒரு வார்த்தை சேர்த்து சொன்னேன், உண்மையிலேயே நான் வந்து ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிட்டேன் இந்த புக்குக்கு. காலையில எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு எப்படி காஃபி சாப்பிடுறது நமக்கு பழக்கமா இருக்கோ அது மாதிரி இந்த புக்கை எடுத்ததுல இருந்து காலையில எந்திரிச்ச உடனே இதுல இருக்க 6 கதைகள்ல ஏதாவது ஒரு கதையை படிச்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட சொன்னேன். உண்மையிலேயே அது வந்து ஏன் இது உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்ப நான் சொன்னேன், இல்ல இல்ல இது புரியாம இல்ல, இந்த புத்தகம் வந்து ஒரு வாட்டி படிச்சா நமக்கு எல்லாம் புரிஞ்சிரும்னு சொல்ல முடியாது, ஒரு வாட்டி படிக்காம விட்டா நம்ம வந்து தெரியலன்னு சொல்ல முடியாது. ஆனா இங்க சொல்லியும் சொல்லாமலும் நிறைய விஷயங்கள் குறியீடுகளாக இங்க நிறைய சொல்றாங்க. ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பெரும்பாலும் குறியீடுகளை கொண்டவைதான். இது பெரும்பாலும் இந்த புத்தர்கள் அவங்க கதைகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த குருமார்கள் குறியீடுகளாகவே அவங்களுடைய புத்த பிக்ஷுகளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிடுவாங்க. இந்த ஜென் துறவிமார்களா இருக்கட்டும், புத்த துறவிமார்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த குறியீட்டின் வழியாக அவங்க மொத்த வாழ்க்கையுமே அவங்க புரிந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்க ஜெயமோகன் ஐயா இந்த தங்க புத்தகத்துல அவ்வளவு அழகா குறியீட்டின் வழியா நிறைய விஷயங்கள் ஞான புதையல் தான் கொடுத்திருக்காருன்னு சொல்லணும். இங்க முதல் கதையிலிருந்து நிழல் காகத்துல இருந்து காக்கை பொன், கரு, கூடு, தங்க புத்தகம், அப்பா எல்லாமே வந்து நம்மள நிறைய நேரம் நம்மள மறந்து நம்மளே வந்து அந்த புத்த பிக்ஷுகளோட டிராவல் பண்ணி அந்த உண்மையை அந்த குருமார்கிட்ட இருந்து வாங்கி அங்கிருந்து அதுதான் உண்மையான நம்மளை அலசி ஆராய வச்சு அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே நின்று அதை கடந்து வெளியே வந்து அதை உணர்ந்து ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு நிறைவான ஒரு நிலையை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்க எப்படி நம்ம வாழணும், இந்த வாழ்க்கைங்கிறது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத கதைகள் வாயிலாக ரொம்ப அழகா சொல்றாங்க. எதை வந்து உண்மையான துறவு, கலைனா என்ன, ஏன் எல்லாருமே கலையை வந்து ரசிக்கணும், ஏன் எப்படி கலையை ரசிக்கலாம், ஏன் சில பேர் கலையை ரசிக்கிறது இல்லை, கலைனா என்ன அப்படிங்கறதெல்லாம் அவ்வளோ அழகா, கலை ஒரு அற்புதமான ஒரு நடிப்பு அப்படிங்கிறாங்க. நிழல் நாய் கடிக்காதுங்கிறாங்க. இதெல்லாம் கதையை படிக்கும் போதுதான் நமக்கு புரியும். இந்த குறியீட்டோட அர்த்தம்லாம் நமக்கு அந்த கதையை படிக்கும் போதுதான் புரியும். இந்த நிழல் காகத்துல எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, தெரிந்தோ தெரியாமலையோ நம்ம மரபு ரீதியா ஏதோ அறம் செயல் செய்யாத ஒரு விஷயத்த நம்ம டிஎன்ஏ வழியா நம்ம வந்து நம்மளோட மூதாதையர் செய்ய மறந்த விஷயத்த நம்ம டிஎன்ஏ வழியா கேரி பண்ணிட்டு வரோம். அந்த லூப்பை நமக்கு சில நேரங்கள்ல கட் பண்ண தெரியறது கிடையாது. இதை எப்படி நம்ம கட் பண்ணலாம்? இப்போ இந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லூப்பை, இந்த மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லூப்பை எப்படி கட் பண்ணலாம்?
இந்த அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இங்க வெளியில இருக்கிறது உள்ள இருக்குன்னா உள்ள இருக்கிறத எப்படி சரி பண்ணலாம், எப்படி நம்ம அதை அணுகணும், எப்படி நம்ம அதை பார்க்கணும், அந்த அந்த நாடகத்தையோ நடிப்போ எப்படி விளையாடணும் அப்படிங்கறதெல்லாம் அவ்வளவு அழகழகா குறியீட்டின் வழியாக கதைகளின் வழியா அப்படி கொடுத்திருக்காரு. காக்கை பொன், அந்த ஞானியாரு, அந்த ஞானி வந்து கள்ளம் கபடமற்ற அந்த ஞானி, அவருக்கு அந்த காக்காய் கொண்டு வந்து அந்த போடக்கூடிய அந்த பொண்ணுல கிடைத்த செய்தி என்ன, அப்பா எல்லாமே ஒன்னொன்னு முத்து முத்தான கதைங்க. அத்தனை கதைகள்லயுமே வந்து என்ன மைய கருவா இருக்கோ அதுதான் வந்து அது அந்த 6 கதைகள்லயுமே வந்து அந்த மையத்தை நோக்கி தான் அந்த 6 கதையுமே சுழலுதுன்னு சொல்லலாம். எப்படி வந்து மூலம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, அந்த மூலத்துல இருந்து நகல் எடுத்தது எல்லாமே வந்து அந்த நகல் தான் உண்மைங்கிற அளவுக்கு ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் அந்த மூலமே பொய்ன்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுறோம் அப்படிங்கிறத இந்த மாதிரி குறியீடுகளை வச்சு அத்தனை விஷயம் சொல்றாரு. உண்மையிலேயே ஏதோ ஒரு நமக்கான ஒரு ஞானம் அப்படிங்கிறது ஒரு அறிவு, ஒரு தெளிவு, அந்த அந்த தெளிவான ஒரு சிந்தனையை நம்ம பெறதுதான் அந்த ஞானம். இந்த மனசுக்குள்ள இருக்கிற பல விஷயத்த அந்த நிலைப்பாட்டை நிறைய ஆங்கிள் கதைகள் வாயிலாக இங்க நமக்கு திறந்து வைக்கிறாங்க. நிறைய விஷயங்களை நமக்கு புலப்படுத்தி வைக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு பொக்கிஷம்னு நினைச்சு நம்ம தேடி அலைஞ்சு வாழ்க்கையே ஃபுல்லா அதுக்காக அர்ப்பணிப்போம். ஆனா அது ஏற்கனவே நமக்கு சாதாரணமா, ரொம்ப சாதாரணமா தெரிஞ்ச விஷயமாக இருக்கும். ஆனா அதை நம்ம அணுகும் போது அது இதுதானே அப்படின்னு அலட்சியப்படுத்தவும் சில நேரம் செய்வோம். அப்புறம் சில நேரங்கள்ல அதை வந்து இதுக்கு எதுக்கு இவ்வளவு காலம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்மள நாமளே நொந்துக்குவோம். ஆனா அது இல்லாம அந்த ப்ராசஸ்ல என்ன நடக்குதுங்கிறது தான் முக்கியமான அந்த ஞானங்கிறது அந்த தங்க புத்தகம் அவ்வளவு அழகா சொல்லுது. அந்த ஒரு விஷயம் நமக்கு சொல்லி தரப்பட்டது அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு அதை தாண்டி கடந்து வந்து அதுக்குள்ள இருக்கிற உள்ளீடா இருக்கிற அந்த உணர்வுக்குள்ள நின்னு அதையும் தெளிந்து நம்ம ஞானமா வெளியே வரும்போதுதான் உண்மையான பரிபூர்ணமான பல விஷயங்கள் நமக்கு புரியுங்கிறத அத்தனை கதைகளும் ரொம்ப அழகழகா சொல்லுது. ஒவ்வொரு விதைக்குள்ளேயும் அந்த கரு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, அந்த கருக்குள்ளதானே நம்ம பிறப்பு இறப்பு இருக்கு அப்படின்னு அந்த குறியீடா இருக்கட்டும். அப்பப்பா ஒரு ஒரு வார்த்தைகளும் அவ்வளவு அழகு. அச்சமும் அறியாமையும் பத்தி சொல்ற ஒரு விஷயம். அந்த முதல் கதை வந்து அப்படியே ரொம்ப நமக்கு வந்து காகங்கள்லாம் வந்து தலையை கொத்திட்டு போறது தெரியும். ஆனா அதுல இருந்து வெளியே எப்படி வந்தாரு ஒருத்தர், 1971ல உண்மையான நடந்த சம்பவம் அது, நாளிதழ்கள்ல எழுதப்பட்ட சம்பவம். எப்படி அந்த தொடர்ந்து அவரோட சந்ததியை அந்த தலையை கொத்துற காக்கையிட்டு இருந்து அவங்க வெளியே வந்தாங்க, அவர் எப்படி அதை அணுகுனாரு. எக்ஸ்ட்ரா ஆர்டினரி, ரொம்ப அழகான ஒரு ஞான பொக்கிஷம் தான் இந்த தங்க புத்தகம். திரும்ப திரும்ப எத்தனை தடவை வேணாலும் நம்ம படிச்சாலும் ஒவ்வொரு தடவையும் அது நம்ம உத்தேசித்ததை தாண்டி உண்மையை உண்மை உணர்த்துறதுக்கு நமக்கான தெளிவை ஏதோ ஒரு க்ஷணத்துல கொடுக்குது. உண்மையிலே நான் வந்து அந்த அச்சமும் அறியாமையை பத்தி அழகான ஒரு வரி இருந்தது.
அது வந்து எப்படி அது எப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு யோசனை இருந்துட்டே இருந்தது. திடீர்னு நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அந்த ஸ்பார்க் அதோட உண்மைத்தன்மை வந்து அப்படியே ஒரு நிமிஷம் பிளாஷா அது அதோட உள்ளார்ந்த அர்த்தத்தை சொல்லிட்டு அது போயிடுச்சு. அப்பதான் புரிஞ்சது, ச்சே எவ்வளவு ஆழமான சிந்தனை அது அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு வரியுமே நீங்க ஞானம் அப்படின்னு ஏதாவது ஒரு தெளிவான ஒரு பாதையை நோக்கி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த புத்தமார்கள், புத்த பிக்ஷுக்களுக்கு அவங்க குருமார்கள் என்ன மாதிரி குறியீடுகள் கொடுத்திருப்பாங்க, என்ன மாதிரி கதைகள் சொல்லியிருப்பாங்க, எது உண்மையான அன்புன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒரு கதைங்க அந்த சிவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட சிஷ்யர் வந்து கேட்பாரு, உங்களுக்கு என்ன உண்மையா அன்பே கிடையாதா, நம்ம இதுல வந்து நம்ம கூடயே இருந்த ஒருத்தன் இறந்துட்டான் அடுத்த வேலையை பார்க்க சொல்றீங்களே, இதுதான் நீங்க அன்பு செய்யற விதமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு சொல்லக்கூடிய கதையா இருக்கட்டும். அப்போ அன்புனா என்ன, அது சலனமற்று எப்படி இருக்கக்கூடியது, அது அந்த அன்பின் தன்மை எத்தகையது அப்படிங்கறத அவர் சொல்ற அங்க விவரிக்கிற விஷயமா இருக்கட்டும். எக்ஸ்ட்ராடினரிங்க. கண்டிப்பா ஜெயமோகன் ஐயாவுடைய இந்த புத்தகத்தை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இவருடைய அந்த ஓரிரு வார்த்தைகளும் அந்த அவருடைய எழுத்து செய்யற அந்த மேஜிக்கும் கண்டிப்பா உள்ளூர நமக்குள்ள வந்து நிறைய சாளரங்களை திறந்து வைத்து அந்த ஞான தெளிவை கண்டிப்பா கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களும் நீங்க சொல்லுங்க. இல்ல இன்னும் படிக்கலைன்னா படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு புத்தக பரிந்துரைகள் போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நன்றி.